ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அவரைக்காய் சாம்பார் வைக்கிறோம். அதுக்கு ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரை வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு தக்காளியும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ குக்கரில் வெயிட் போட்டு நாம் விசில் வரட்டும் பார்க்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் போல், கொஞ்சம் சீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் வதங்கிறதுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அவரைக்காயை சேர்த்துக்கலாம். அவரை சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு லெமன் சைஸுக்கு நம்ம புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப தண்ணி. ஏற்கனவே கொஞ்சம் நம்ம வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், கொதிக்க உப்பு தேவையில்லை. இது கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம்.
பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம மசிச்சுக்கலாம். மசிச்சாச்சு. இப்போது நம்ம ப காய் வந்ததுக்கப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிடணும் நம்ம எவ்வளோ உப்பு இருக்குன்னு. ஏன்னா கொஞ்சம் போல தான் நம்ம வதக்கிறதுக்கு போட்டிருக்கோம். இப்போ எவ்வளோ உப்பு பார்த்துக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இன்னும் பேலன்ஸு புளி சேர்த்துக்கணும். இது கொதிக்கிட்டோம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். கொதிக்குதுங்க. இப்போ நம்ம புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சுதுன்னா நம்ம சாம்பார் ரெடி ஆகிடும். வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. சாம்பார் நல்லா கொதிச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். சுவையான டேஸ்டான அவரைக்காய் சாம்பார் ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு சாம்பார். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான்.